இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழூடாக. இன்றைய தலைப்பு பகுதியில் நாங்கள் கதைக்க போன்ற விடயம் இந்த அனர்த்தங்கள் பற்றி தான் கதைக்க போகிறோம். இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பான விடயங்கள், பொதுவான அனர்த்தங்கள் தொடர்பாக கதைக்க இருக்கின்றோம். அதாவது வளிமண்டலவியல் திணைக்களம் பல தகவல்களை எங்களுக்கு அடிக்கடி தந்து கொண்டிருக்கிறது. எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். வானிலை காலநிலை தொடர்பான மாற்றங்கள் தொடர்பாக தரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மலைநாட்டு பிரதேசங்களிலே, மத்திய மலைநாட்டு பிரதேசங்களிலே மண் சரிவு அபாயங்கள் அதிகமாக இந்த மழை காலங்களிலே நிகழ்வது உண்டு. ஆகவே எப்பொழுது எந்த இடத்திலே எவ்வாறான மண் சரிவுகள் ஏற்படும் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு விடயம். குறிப்பாக மலைநாட்டு பகுதியில், மத்திய மலைநாட்டு பகுதிகளிலே அடிக்கடி இந்த அனர்த்தங்கள் நிகழ்வது வழக்கம். ஆகவே அதற்கேற்ற விதத்தில் நாம் எங்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் முன்கூட்டியே எங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை சரியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் மண்மேடு சரிந்த பின்பு நாங்கள் அவதிப்படுவதை விட முதலிலே நாங்கள் எங்களை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் மண்மேடு சரிந்து விழுந்தால் அதற்கு பின்பு நாங்கள் நடப்பதை பற்றி சிந்திக்காமல் முதலே அதற்கு முன்கூட்டியே ஐயோ இவ்வா இவ்வாறான நிகழ்வு நடக்கலாம், அவை நாங்கள் எங்களை தயாராக வைத்திருப்போம் என்ற நிலையிலே வந்து நாங்கள் பொருட்களாக இருந்தாலும் சரி, ஆவணங்களாக இருந்தாலும் சரி, முக்கிய விடயங்களாக இருந்தாலும் சரி, அவற்றை பாதுகாப்பாக எங்களுடன் எடுத்துக்கொண்டு ஓடுகின்ற அளவிற்கு அல்லது நாங்கள் ஒரு இடம்பெயர்கின்ற நிலை வருகின்ற பொழுது அதை இலகுவாக அடையாளம் கண்டு எடுக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் பொதி பண்ணி வைப்பதும் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த அனர்த்த காலங்களிலே அது மிக முக்கியம். அதே போன்று இந்த புயல், மழை, வெள்ளங்கள் வருகின்ற பொழுது அல்லது வெள்ள அனர்த்தங்கள் வருகின்ற பொழுது, வீடுகளுக்குள்ளே வெள்ளங்கள் கூறுகின்ற பொழுது குறிப்பாக எல்லோருக்குமே தெரிந்திருக்கும் இந்த தாழ்நில பகுதிகள், கடற்கரையோரங்களிலே அண்மித்து வாழ்கின்றவர்கள், குறிப்பாக நான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து தாழ்நில பிரதேசங்களில் இருக்கிறீர்கள் அல்லது உங்களுடைய பிரதேசங்களில் அடிக்கடி வெள்ளம் வந்து சூழ்கிறது அல்லது கடற்கரையோரங்களிலே நீங்கள் வசிக்கிறீர்கள் என்றால் அதற்கான முன்னாயத்தங்கள் நிச்சயமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். என்றால் மழை எப்பொழுது அதிகமாக பெய்யும், எப்பொழுது அதிகமாக பெய்யாது என்று ஓரளவு கணிப்பாகத்தான் சொல்ல முடியும். வளிமண்டலவியல் திணைக்களமோ அல்லது காலநிலை மாற்றங்கள் தொடர்பான அறிவிப்புகளோ ஓரளவுக்கு வந்து இயற்கையை கணித்தவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக இவ்வாறு தான் நடக்கும் என்று நம்பி இருக்க முடியாது. சில வேளைகளில் இன்று புயல் வீசலாம் என்று சொன்னால் வீசாமல் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் புயல் இன்று வீசாது என்று சொன்னால், மழை இல்லை என்று சொன்னால் சில வேளையில் இயற்கையின் கொடையாக எல்லாமே மாறி நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அனர்த்தங்கள் இன்று இப்பொழுது எங்களுடைய காலப்பகுதியிலே வடகிழ் பருவப்பெயர்ச்சி என்கிற அந்த விடயங்கள் இருப்பதனால் எப்பொழுதும் ஒரு வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே ஒரு நாங்கள் அனர்த்தங்களுக்கு எச்சரிக்கைகளுக்கு முகம் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதனால் நீங்கள் வீடுகளிலே வந்து வெள்ளங்கள் சூழுகின்ற நிலைகள் இருக்கிறது அல்லது வெள்ளங்கள் வரலாம் அல்லது வெள்ளம் கூறலாம் என்ற நிலைப்பாடு இருந்தால் நீங்கள் அதற்கான முன்னாயத்தங்களை வீடுகளுக்குள் கூட செய்யலாம். சிலர் மணல் மூடைகளை வந்து வீடு வாசல்களை நடுக்கி வைத்திருப்பார்கள், வீட்டுக்குள் வெள்ளம் புகுறாமல். அதை அந்த அண்டே அந்த நேரத்திலே மழை வந்து வெள்ளம் வந்தவுடன் செய்யாமல் முதலே அதற்கான தயார்படுத்தல்களை நாங்கள் மண் நிரவி வந்து மூடைகளுக்குள்ளே வைத்திருந்தால் அது தூக்கி டக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பு இருக்கும். ஓரளவு புரியும் உங்களுடைய ஊர்களிலே இப்படி வரலாம், மழை பூரலாம், இப்படி வந்திருக்கிறது. அதனால் இப்பொழுது வடகிழக்கிலே கொஞ்சம் அவதானமாக இருக்க சொல்லித்தான் சொல்லி இருக்கிறார்கள். பத்திரிகைகளை பார்த்தாலும் சரி, செய்திகளை பார்த்தாலும் சரி, வடக்கிலே வந்து ஒரு மாற்றம், காற்று தாழ்வு நிலை தொடர்பான தளம்பல் நிலை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது பாதிப்பு இல்லை என்ற ஒரு கட்டம் இருந்தாலும், ஆனால் அது எவ்வாறு மாற்றம் பெறும் என்பதை நாங்கள் திடீர் திடீரென சொல்ல முடியாது. அந்தந்த நேரத்தில் தான் அது அறியக்கூடியதாக இருக்கும். அது முன்கூட்டிய தகவலின் அடிப்படையில் நாங்கள் அக்கறையாக இருப்பதுங்களே வந்து மிக அவசியம். அதிலும் குறிப்பாக அந்த வெள்ளம் வந்து வீடுகளுக்குள் இரவிரவாக நீங்கள் நித்திரைகளிலே இருக்கின்ற பொழுது வந்து சில வேளைகள் வீடுகளுக்குள் போடுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. பலர் வந்து இப்ப அண்மைத்த நாளில் முந்த நாள் பெய்த மழையிலே வந்து நிறைய யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழாயிரத்து பத்து பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தாழ்நில பிரதேசங்களில், அதாவது தொடர்ச்சியாக மழை அடித்து பெய்தது. அந்த நிலையிலே ஏழாயிரத்து பத்து குடும்பங்கள், ஏழாயிரத்து பத்து பேர் பாதிக்கப்பட்டிருப்பதான தகவல் வந்திருக்கிறது இல்லையா? அவை அந்த ஏழாயிரத்து பத்து பேர் என்கிற விடயம் வந்து சாதாரண விடயம் அல்ல, பாரிய ஒரு தொகை. அவை நாங்கள் முன்கூட்டியே இது தொடர்பான விழிப்புணர்வுகளே இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வது மட்டுமில்லாமல் எங்களுடைய ஆவணங்கள், எங்களுடைய சொத்து பத்துகளையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்றால் புயல் அடிக்கின்ற பொழுது சில வேளைகளில் எங்களுடைய வீடுகளுக்கு வந்து சேதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது, அல்லது மரங்கள் முறிந்து விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது, அல்லது மின்கம்பங்கள் சரிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவை எங்கு எப்படி சென்றாலும் நாங்கள் அதில் எல்லாம் சரியாக இருக்கிறதா, மரங்கள் வந்து கிளைகள் நிறையவே இருக்கிறதா, இது சரிந்து விழக்கூடிய தன்மையில் இருக்கிறதா, அல்லது இந்த மரம் வந்து முறிய வாய்ப்பு இருக்கிறதா, உயர்ந்து நீண்டு இருக்கின்ற பொழுது சில வழியில் காற்றில் அடிக்கின்ற பொழுது நீண்ட கால பழைய கால மரங்களாக இருக்கின்ற பொழுது விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அது வீட்டை சுற்றி இருக்கிறதா, அது வளவுகளுக்கு அவ்வாறான சந்தர்ப்பம் இருக்கிறதா, இது விழுந்தால் மின்கம்பத்துக்கு ஆபம் ஆபத்து வருமா என்கிற விடயங்கள் இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அவற்றை பார்த்து பாதுகாப்பாக அதற்கான செயற்பாடுகளை நீங்கள் செய்துவிட வேண்டும். மரங்கள் முறிகின்ற வாய்ப்பு உங்கள் வீடுகளுக்கு முன்னால் இருந்தால் அவற்றை அதை வெட்டி அகற்றி, அல்லது மழை காலம் இல்லாமல் ஒரு என்ன சொல்வது, மழை இல்லாத நல்ல ஒரு சூழ்நிலையில நல்ல ஒரு காலநிலையை அதை செய்து முடித்து விட வேண்டும். அது நடந்து முடிந்த பின்பு நாங்கள் அதை பற்றி வருந்துவதை விட நடக்க முதலே கொஞ்சம் ஓரளவுக்கு நாங்கள் முன்னாயத்தமாக இருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. என்னால் இந்த காலகட்டம் எங்களுக்கு தை மாதம் பிறக்கு வரை ஒரு மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது, வடகிழ் பருவப்பெயர்ச்சி மழை என்கிற ஒரு விடயம். அது மட்டுமல்லாமல் இந்த வீடுகளுக்கு இரவு நீங்கள் நித்திரை வந்து விடியலும் வீட்டுக்குள் பலர் சொல்லியிருந்தார்கள் மழை வெள்ளம் புகுந்து விட்டது என்று. ஆனால் இவ்வாறான நிலைமைகள் இன்னும் தாழ்நிலை பகுதிகளில் தொடர்ந்த வாய்ப்பு இருக்குமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் முக்கிய ஆவணங்கள், உங்களுடைய முக்கிய டாக்குமெண்ட்ஸ் என்று சொல்வார்கள், அல்லது முக்கிய பொருட்கள், உங்களுக்கு தேவையான உலருணவு பொதிகள் அல்லது முக்கியமான விடயங்களை வந்து நீங்கள் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருந்தாலும் அவற்றை மழை நீர் வந்து உட்புகுந்தாலும் கீழே வந்து உடனே உட்புகுந்த பொழுதும் அதை நீரங்கள் நினைக்காமல், அது நீரிலே அதை நினையாமல் உங்களுடைய ஆவணங்களோ பிள்ளைகளுடைய புத்தகங்களோ குப்பிகளோ எல்லாவற்றையும் மழை காலங்களில் கொஞ்சம் மேலே, அதாவது உயரங்களிலே வைக்க பழகிக் கொள்ளுங்கள். உயர்வாக வைத்து பழகி கொண்டால் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. மழை வெள்ள நீர் சில நீங்கள் நித்திரைகளில் வீடுகளுக்குள் புகுந்தால் கூட சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது மேலே இருக்கிறதுனால தப்பித்துக் கொள்ளும். அவை அதனால் அந்த ஆவணங்கள், அதாவது உங்களுக்கு தெரியும் பிறப்பு இறப்பு சான்றிதழ்கள், திருமண பத்திர சான்றிதழ்கள், இவை திருமண சான்றிதழ்கள், அதே போன்று முக்கியமான காணி துண்டுகள், காணி ஆவணங்கள், அரச நிறுவனம் சார்ந்த பதிவுகள், குடும்ப அட்டைகள், ஐசி, இவை எல்லாவற்றையும், அதாவது எங்களுடைய என்ஐசி, பாஸ்போர்ட், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து முக்கிய ஆவணங்கள். இவற்றை நாங்கள் இலகுவாக உடனடியே ஒரு அனர்த்தம் என்கிற பொழுது எடுத்துக்கொண்டு ஒரு பிரதேசத்துக்கு நகரக்கூடிய விதத்தில் எங்களை நாங்கள் தயார்படுத்தி வைத்திருந்தோம் என்றால் அது இலகுவான நடைமுறையாக இருக்கும். அதே போன்று அவற்றை மழை காலங்களிலே நல்ல பொலித்தீன்கள், நீர் உட்புகாத பொலித்தீன்களிலே இட்டு வைக்க வேண்டும். ஏனென்றால் சில வேளைகளில் வீடுகளிலே எந்த ஒரு நிலைப்பாட்டிலும் எந்த ஒரு மழை நேரங்களில் சில வேளையில் வீடுகளுக்கு ஏதாவது நடந்து விட்டால் கூட, அதாவது நீர் வந்த மழை வெள்ளம் அதிகரித்து விட்டால் சில வேளை மேற்கூரைகளினால் கூட நீர் ஒழுகின்ற தன்மைகள் பல வீடுகளில் இருக்கும். அவை நனையாமல் இருப்பதற்கான முன்னாயத்தங்களாக பொலித்தீன் கவர்களை இவற்றை இட்டு வைக்கலாம். அதுபோல் இந்த நீங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கின்ற பொதிகளிலே நீங்கள் உடனடியாக அவற்றை எடுத்துக்கொண்டு முக்கியமான தேவையான பொருட்களை நீங்கள் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். என்றால் உடனடியாக அவற்றை எடுத்துக்கொண்டு நாங்கள் வெளியிலே வெளியேறுவதற்கான வாய்ப்பு சூழ்நிலையை அது உருவாக்கி தரும். என்றால் அந்த நேரம் ரெண்டு நாள் தேடிக்கொண்டு நிற்க முடியாது. ஆனால் அந்த நேரம் நாங்கள் அதை தவற விட்டோம்னால் சில வேளை எங்களுடைய ஆவணங்களும் மழையுடன் சென்றுவிடும். அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அனர்த்தங்களின் போது முன்னெச்சரிக்கை என்பது ஒவ்வொருவருக்கும் அவசியம் இல்லையா கலிஷ்டா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து அனர்த்தம் என்கின்ற போது நாங்கள் சாதாரணமாக சில சமயங்களில் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு விடுவோம். யாராவது வந்து இந்த செய்திகளில் வந்து குறிப்பிடுகின்ற போது அனர்த்தங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி சிலர் அதனை நம்ப மாட்டார்கள். இவர்கள் இவ்வாறு தான் கூறுவார்கள் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையோடு செயற்படுவார்கள். இதனால் தான் அவர்கள் பாரிய விளைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. செய்திகளில் குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள், அதிலும் உண்மையான செய்திகளை, உண்மையாக உண்மைகளை குறிப்பிடக்கூடிய செய்திகளை நீங்கள் கேட்பதனூடாக அதன் மூலம் உங்களுடைய அந்த நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள முடிகின்றது. சாதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது மழை என்று சொன்னாலே நாங்கள் எல்லோரும் எங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வோம். சாதாரணமாக வெளியில் செல்வதற்கு கூட குடைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்வோம். ஆனால் அனர்த்தம் என்று வந்துவிட்டால் சில சமயங்களில் எங்களை தாண்டி பல தடைகள், பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மழை காலங்களில் மின்சாரம் தடைப்படுவது வழக்கம். இவ்வாறு மின்சாரம் இல்லாத போகின்ற அந்த நேரங்களில் வந்து நாங்கள் இருட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆகவே வந்து இவ்வாறான அனர்த்த காலங்களில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் இருட்டில் பயன்படுத்தக்கூடிய, அதாவது இந்த விளக்குகளை நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கலாம். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் அந்த லைட்ஸ் இருக்கும், நான் சார்ஜ் போட்டு பாவிக்கக்கூடிய மாதிரி அந்த லைட்ஸ்களை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அவ்வாறு வந்து அவ்வாறான பொருட்களை, வெளிச்சம் என்பது முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகரப் போகின்றோம் என்று சொன்னால் அந்த இருட்டில் பயணிக்க முடியாத ஒரு நிலை இருக்கும். ஆகவே அதற்கேற்ற வகையில் சாதாரணமாக ஒரு மெழுகுவர்த்தியை வாங்கி வீட்டில் வைக்கலாம் என்று சொன்னால் அந்த வெளிச்சத்திற்காக இவ்வாறாக நாங்கள் முன்னாயத்த செயற்பாடுகளில் வந்து செய்கின்ற போது நிச்சயமாக எங்களை நாங்கள் அந்த அனர்த்தத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடிகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருப்பவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். என்று சொன்னால் சாதாரணமாக ஒரு நிலையில் இருப்பவர்களுக்கு வந்து வெள்ளமோ அல்லது வந்து அந்த நீர் சம்பந்தப்பட்ட அந்த தாக்கங்கள் அதிகரிப்பது குறைவாக இருக்கும். ஆனால் இந்த நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருப்பவர்கள் நீர்நிலைகள் தண்ணீர் அதிகளவாக நிரம்பப்படுகின்ற போது அது குடியிருப்புகளுக்குள் செல்லுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருப்பவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அனர்த்தம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, அனர்த்தம் என்று சொல்லி எங்களுக்கான செய்திகள் வெளிவருகின்ற போது நாங்கள் அவங்களில் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே வந்து நாங்கள் இந்த மழை காலங்களில் அல்லது குறிப்பிட்ட அனர்த்த காலங்களில் அந்த இடத்திலிருந்து இன்னொரு பொதுவான இடத்திற்கு சென்று நாங்கள் வசித்துக் கொள்ள முடியும். என்று சொன்னால் அனர்த்தம் சொல்லிக்கொண்டு நிகழாது, எப்பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லி தெரியாது. ஆகவே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் உணவு விடயங்களை பார்க்கின்ற போது இந்த உலர் உணவுகள் அநேகமாக இருக்கும். நாங்கள் எங்களால் முடிந்த அளவு அந்த உலர் உணவுகளை பொதி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு அனர்த்தத்திலிருந்து ஒரு அனர்த்தம் என்று சொல்லி இன்னொரு இடத்துக்கு சென்று விட்டோம் என்று சொன்னால் அங்கு நாங்கள் சமைத்து உண்பதற்கு உகந்த ஒரு இடம் இருக்காது, அல்லது வந்து அதற்கு தேவையான பொருட்கள் இருக்காது. அந்த நேரத்தில் நாங்கள் பொருட்களை வாங்க செல்வது மிகவும் கடினமான ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே நாங்கள் உலர் உணவு பொதிகளை வந்து நாங்கள் வைத்துக் கொள்ளுகின்ற போது ஒரு இடத்திற்கு நாங்கள் செல்லுகின்றோம் என்று சொன்னால் அவற்றை எடுத்து சென்றால் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்காவது நாங்கள் அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அவ்வாறான விடயங்களில் நாங்கள் கவனமாக இருக்கின்ற போது எங்களுடைய பிரச்சனைகளை நாங்களே தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காலங்களில் வந்து அநேகமாக தொற்று நோய்கள், இந்த சுகாதார குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. என்று சொன்னால் எல்லாரும் வந்து என்ன செய்வார்கள், அந்தந்த இடங்களிலிருந்து தங்களுடைய சொந்த இடங்களிலிருந்து வெவ்வேறு இடத்திற்கு செல்லுகின்ற போது தொற்று நோய்கள் தொற்றக்கூடிய அபாயங்களும் இருக்கின்றது. ஆகவே எல்லாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் உயிரினங்கள் என்று சொல்லி எல்லோருமே என்ன செய்வார்கள், தாங்கள் வளர்க்கின்ற அந்த கால்நடைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் நினைப்பார்கள். நாங்கள் ஆரம்பத்திலேயே அதற்கான ஒரு சரியான வழிகாட்டுதலை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஒரு மழை வெள்ளம் வந்துவிட்டால் அவற்றை நாங்கள் எங்கு சென்று கொண்டு போய் இந்த உயிரினங்களை விட வேண்டும் அல்லது வந்து எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்கின்ற முறைகளை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது வீட்டிற்குள்ளே வெள்ளம் வந்துவிட்டால் கூட அந்த உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்களும் சேர்ந்து அந்த ஆபத்தான நிலைமைகளுக்குள் செல்லக்கூடிய ஒரு நிலைகள், நிர்பந்தங்கள் இருக்கின்றன. ஆகவே நாங்கள் மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். ஆவணங்கள் நாங்கள் சில சமயங்களில் வந்து எடுத்துக்கொள்ளலாம் தானே என்று சொல்லிவிட்டு நாங்கள் மட்டும் சென்று விட்டால் காணும் என்று சொல்லி செல்வோம். அதன் பிற்பாடு எவ்வளவோ வருட காலங்களாக நாங்கள் கடினப்பட்டு உழைத்த எங்களுடைய அந்த கல்வி ரீதியான சான்றிதழ்களாக இருக்கட்டும் அல்லது வந்து பல விடயங்களை நாங்கள் இழக்க நேரிடும். ஆகவே எங்களுக்கு முக்கியமாக அண்ணா சொன்னது போல வந்து எங்களுக்கு தேவையான ஆவணங்களை வந்து நாங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அவ்வளவுத்திற்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து அவ்வளவுத்திற்கு அதிகமாக இருக்காது. ஒரு சிறிய ஒரு ஆவணத்தை வந்து ஒரு சிறிய ஒரு நாங்கள் ஒரு பேக்ல வச்சிருக்கிற போது வந்து அதை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உணவு பொதிகள் அவ்வாறு சொல்லி நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வகையில் வந்து நாங்கள் ஒரு அனர்த்தம் என்று சொன்னால் அதனை எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு பொதிகளை நாங்கள் தயார் செய்து வைத்திருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கின்றது. இன்று எத்தனை பேர் இடிமின்னல் தாக்கங்களினால் இறந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் செய்திகளில் படிக்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னைய வருடங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது கூட திடீர் திடீரென்று ஏற்பட்ட இந்த மழைகள் அல்லது வந்து இடிமின்னல் தாக்கங்களினால் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவ்வாறான இன்னல்களுக்கு நாங்கள் இன்றும் முகம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆரம்பத்திலேயே எங்களை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் கவனம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். வெளியில் செல்லுகின்ற போது எங்கு செல்லுகின்றோம் என்பதை நாங்கள் ஒரு கவனமாக செல்ல வேண்டும். பாதைகளில் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மழை காலங்களில் எத்தனையோ இந்த மரங்கள் முறிந்திருக்கும் அல்லது வந்து இந்த பாதைகள் சீரானதாக இருக்காது. சில சமயங்களில் அந்த மின்சாரம் தாக்கி எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பாதைகளிலே மின் கம்பிகள் வந்து அந்த அறந்திருந்த நிலையில் மின் தாக்கி எத்தனையோ பேர் இறந்திருக்கிறார்கள். அவ்வாறான பாதிப்புகளை நாங்கள் எதிர்கொள்ளாமல் மிக கவனமானவர்களாக செயற்பட வேண்டும். அவதானமுடையவர்களாக இருக்க வேண்டும். உண்மையான செய்திகளை நாங்கள் கேட்டறிய வேண்டும். அது மாத்திரம் மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் பாதிக்கப்பட போகின்றோம் என்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இவ்வாறாக இருக்கக்கூடும். மாறாக இன்னொருவர் வந்து ஏதோ ஒரு சமூகம் இந்த ஒரு விடயத்தினால் பாதிக்கப்பட்டு விட்டது என்று நாங்கள் அறிகின்ற சந்தர்ப்பங்களிலே எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பண உதவியாக இருக்கட்டும், உணவு விடயமாக இருக்கட்டும், எங்களால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு கொடுக்க முயற்சிப்போம். ஏனென்று சொன்னால் நாங்கள் பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்று தெரிந்ததன் பிற்பாடு யாரோ ஒருவர் அந்த கஷ்டத்தில் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற போது எங்களால் முடிந்த அளவு உணவுகளை நாங்கள் பொதி செய்து அனுப்பலாம். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த இடங்களில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து உணவுகளை சமைத்து உண்பதற்கு வசதி வாய்ப்பு இருக்காது. ஆகவே வந்து எங்களால் முடிந்த வரைக்குமே நாங்கள் உணவுகளை பொதி செய்து அனுப்பலாம். அது மாத்திரமல்லாமல் உடைகளை கொடுக்கலாம். எத்தனையோ பேர் வீடுகளை விட்டு வெளியில் வருகின்ற போது பல பொருட்களை எடுக்காமல் வந்திருப்பார்கள். ஆகவே வந்து அவற்றை நாங்கள் கொடுத்து உதவுவதன் மூலம் மனிதாபிமான தன்மை உடையவர்களாக நாங்களும் இருக்க முடியும் இல்லையா?
உண்மையிலே அதே போன்று இந்த சிறுவர்கள் பராமரிப்பும் இந்த நேரத்தில் கவனம். மழை நேரங்களிலே வெள்ளங்கள் காரணமாக தொற்று நோய்கள் அதிகம் பெறலாம். ஆகவே அந்த விடயங்களிலும் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போறோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கேலன்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.